பைபிள் கதையிலே உண்டு, ஓரினச்சேர்க்கை செஞ்சதுனால ஒரு ஊர் அழிஞ்சு போச்சுன்னா அவங்க கதை உண்டு. குரானும் அதை ஏத்துக்கிறது இல்ல. ஆனா நீங்க இந்து மதம் ஏத்துக்கிறதா சொல்றீங்க.
கடவுளை கும்பிடுறீங்களே.
சரி, இல்ல நீங்க டாக்டரா சொல்லுங்க, இது வந்து பிசிக்கல் டிசார்டரா, சைக்காலஜி டிசார்டரா அல்லது நேச்சரா? இயற்கை இல்ல.
இயற்கை இல்லை, அது இயற்கைக்கு முரணானது. அவ்வளவு.
இந்த வீடியோல பேசிட்டு இருக்காங்களா ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேருமே நிறைய இடத்துல நாங்க பெரியாரிய கருத்துக்களை வந்து ஏத்துக்கிட்டோம், அவரோட அரசியலை ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு நிறைய இடத்த பேசியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப குரான்ல பைபிள் எல்லாம் எல்ஜிபிடிக்கு எகேன்ஸ்டா பேசியிருக்குது, அது இயற்கைக்கு எதிரானதுன்னு சொல்லி நிறுவ பாக்குறது வந்து எந்த அளவுக்கு கரெக்டா எனக்கு தெரியல. அது வந்து நேச்சருக்கு எகேன்ஸ்டா இல்ல சயின்ஸ் அப்படி சொல்லியிருக்குதான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. சயின்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்குதுன்னா, இது ஹியூமன்ல மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஸ்பெக்ட்ரம் வந்து அனிமல்ஸ்லயும் இருக்குது, அனிமல்ஸ்லயும் பலவிதமான ஸ்பெக்ட்ரம்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தான் சயின்ஸ் சொல்லுது. இப்போ நம்ம பெரியார் கிட்ட வந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா விதமான டிஸ்கிரிமினேஷன் அப்ரேஷனை வந்து நம்ம எதிர்க்க தான் செய்யணும், நம்ம அப்ரஸ் பண்ணப்படுற மக்கள் பக்கம் தான் நிக்கணும்னு சொல்லிருக்காரு. அப்படி பார்த்தோம்னா நம்ம சொசைட்டில எல்ஜிபிடி கியூர் கம்யூனிட்டிக்கு தான் ஜாஸ்தி அப்ரேஷன் நடக்குது. அப்ரேஷன் மட்டும் இல்ல, டிஸ்கிரிமினேஷன் நடக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம தமிழ்ல எத்தனையோ டிபேட் ஷோ இருக்குது, நீயா நானா இருக்குது, வா தமிழா வா இருக்குது. இந்த மாதிரி ஷோஸ்ல அது ஒரு ஃபுட் ரிலேட்டட் டாபிக்கா இருக்கட்டும், பொலிட்டிக்கல் டாபிக்கா இருக்கட்டும், இல்ல ஜென்ரல் சொசைட்டல் நார்ம்ஸ் பத்தியான டாபிக்கா இருக்கட்டும், அதுல எல்லாத்துலயுமே ஆண்கள் பெண்கள் மட்டும் தான் அட்டன் பண்றோமோ தவிர எல்ஜிபிடிக்யூ ஸ்பெக்ட்ரம் இருக்கவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்குதான்னு கேட்டா அதுல கண்டிப்பா இல்ல. அப்படின்னா அவங்களுக்கு ஃபுட்டை பத்தி எந்த ஒரு ஐடியாவும் கிடையாதா? அவங்க ஒரு ஃபுட்டியா இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ்ல எந்த ஒரு ஐடியாவும் இருக்காதா? அப்படிலாம் கிடையாது. அவங்க சைடும் நிறைய இன்டெலெக்சுவல்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஆனா சிஸ் மேல் அண்ட் ஃபீமேலுக்கு கொடுக்குற மரியாதை வந்து அவங்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் கூட சஞ்சீவியும் ஸ்மைலி வித்யாவும் வந்து ஒரு பாட்காஸ்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. அந்த பாட்காஸ்ட்டை கேட்கும் போது தான் எனக்கே வந்து ஹார்ட் ஹிட்டிங்கா இருந்துச்சு. ஆமா இல்ல, நம்ம எத்தனையோ டிபேட் ஷோ பாக்குறோம், ஏன் வந்து எனஃப் ரெப்ரஸன்டேஷன் எல்ஜிபிடிக்யூ இல்ல அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா நான் யோசிச்சதே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரிவிலேஜ் தான் சிஸ் மேல் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து கிடைக்குது. அதே மாதிரி எக்கச்சக்க இன்டெலெக்சுவல்ஸ் இருக்காங்க. இப்போ நானும் ஒரு சிலரை வந்து இன்ஸ்பிரேஷனாவோ இல்லை அவங்க ஐடியாஸை வந்து நான் லுக்கப் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்னி பிரதீப் இருக்காங்க, நேஹா இருக்கிறாங்க, சஞ்சீவி ராமன் இருக்கிறாங்க, அப்புறம் கனகவர்தன் ஒருத்தங்க இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட இன்டெலெக்சுவல்ஸ் இருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து sis male and female intellectuals கிடைக்கிற ஒரு ஃபோரம் கிடைக்குதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அப்போனா நம்ம சுத்தமா ஒரு இன்க்ளூசிவ்னஸ் இல்லாம தான் இருக்கிறோம். இப்போ நானுமே நான் ஆலின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு வந்து அந்த பாட்காஸ்ட் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, நம்ம ஆலியே இருக்கோம் தான் சொல்றோம், பட் ஆக்சுவலி அவங்களுக்கான பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டோமா இல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்றோமான்னு கேட்டா நான் அதுல ரொம்ப லேகிங்கா இருக்கிறேன் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ நான் ஆலியா இருக்க தான் ட்ரை பண்றேன் அப்படின்னு தான் இனிமே நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பெரியாரையும் அவரோட அரசியலையும் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்றப்போ நான் ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டி அமையறதுக்கு தான் நான் வந்து பாடுபடணுமோ தவிர, இங்க பாருங்க குரான்லேயே இதுக்கு எகேன்ஸ்டா பேசியிருக்குது, இல்ல பைபிளே இதுக்கு எகேன்ஸ்டா பேசியிருக்குதுன்னு சொல்லி தேவைங்கிறப்ப வந்து பெரியாரை தொட்டுக்கிட்டு இல்ல தேவைங்கிறப்ப வந்து மதத்தை தொட்டுக்கிறது வந்து எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல.